வணக்கம், நான் உங்கள் ஸ்ரீரங்கம் AS Murali. இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்கள்.
ஒரு கோமாளித்தனமான ஒரு கூத்து அரங்கேறி இருக்கிறது. நல்ல வேளையா நான் பாரதிய ஜனதாலேருந்து வெளில வந்துட்டேன். இல்லைன்னா என்ன சவுக்கால் அடிச்சிருப்பாங்க. எதுக்குடா இப்படிப்பட்ட ஒரு கட்சியில போய் இருக்க, அசிங்கம் முடிச்ச ஒரு கூட ஒரு சின்ன பேசிக் மேனர்ஸ் கூட தெரியாத, ஒரு டீசென்சி கூட தெரியாத, ஒரு அடிப்படை அரசியல் தெரியாத ஒரு தலைவன் கட்சியில போய் நீ இருக்கலாமான்னு சொல்லி என்ன சவுக்கால் அடிச்சிருப்பாங்க. இப்போ பாரதிய ஜனதால இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற ஒழுக்க கேடுக்கு இவர் தினசரி சவுக்கால அடிச்சிட்டு இருக்கணும். சவுக்கால் இவர் அடித்துக் கொள்ள வேண்டிய நேரமே கிடையாது. சவுக்கால் அடித்து இவர் விரட்டப்படுவார். இதுதான் நடக்கும். இப்படிப்பட்ட ஒரு கேவலமான அரசியல் செய்யக்கூடிய ஒரு தலைவனை இதுவரைக்கும் தமிழ்நாடு அரசியல் பார்த்ததே கிடையாது.
நேற்றுக்கு பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவர்கள் தன்னைத்தானே சாட்டையால் அடிச்சுக்கிட்டதை கோமாளித்தனமானது அப்படின்னு ஒருத்தர் விமர்சனம் பண்ணியிருக்காரு. அவர் யாருன்னு பார்த்தாருன்னா அவரே ஒரு கோமாளி. நாடகத்தில் சினிமாலெல்லாம் கோமாளி வேஷம் போடுறவர் தான் அவர். அவர் வந்து ஒரு அரசியல் தலைவரை பார்த்து கோமாளின்னு சொன்னது ரொம்ப வேடிக்கையானது. முதல்ல ஒன்று புரிஞ்சுங்க SVeசேகர் அவர்களே, எந்த போராட்டமும் பண்ண விடலை திமுக அரசு. ஆர்ப்பாட்டம் பண்ண விடலை, பேரணிக்கு விடலை, அந்த மாதிரி எந்த போராட்டத்துக்கும் பண்ண விடலை. வேறு வழியே இல்லை அப்படின்ட்டு தான் அவர் தன்னைத்தானே அடிச்சுக்கிட்டாரு. அதை அவரே பேட்டியில் சொல்லவும் சொல்லியிருக்காரு. முதல்ல அதெல்லாம் காது கொடுத்து கேளுங்க மிஸ்டர் SVeசேகர். பூனை கண்ணை மூடிட்டு உலகமே இருண்டு தான் நினச்சிட்ருக்கிற மாதிரி நீங்கள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஒன்று பேசிகிட்டு இருக்காதீங்க. அடுத்தது, உங்கள் வீட்டில் உங்கள் பொண்ணோ உங்கள் பேத்தியோ இந்த மாதிரி ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி ஒரு கவர்மெண்ட்டில் கேஸ் போடலான்னு போகும்போது கவர்மெண்ட்டே உங்களுக்கு எதிராக நிற்கும் போது, யாருமே உங்களுக்கு சாதகமாக பேசாமல் இருக்கும்போது உங்களுக்கு மனநிலை எப்படி இருக்கும்? அந்த பொண்ணோட வீட்டில் அவங்க மனநிலை அப்படி தான் இருக்கும். உங்களை மாதிரி எல்லாருமே எதிர்த்து போடுறவங்களையும் போராடுறவங்களையும் கிண்டல் பண்ணி இந்த மாதிரி போட்டுட்டு இருந்தால் அவங்க பொண்ணை பார்த்தவங்களோட மனசு என்ன பாடுபடும், அதை புரிஞ்சுக்குங்க.
உங்களை முதற்கொண்டு வேறு யாருமே அந்த பொண்ணுக்கு ஆதரவாக போராட வரலை. அண்ணாமலை மட்டும்தான் போராடிருக்காரு. அவங்க சார்பாக பிஜேபி மட்டும்தான் போராடுது. பிஜேபி பூரா போராடுறதுக்கு அரசாங்கம் அனுமதி தரலை. அதனால தான் அண்ணாமலை தன்னைத்தானே வருத்திக்கிட்டு இந்த மாதிரி ஒரு போராட்டத்தில் இறங்கியிருக்கார். அதை முதல்ல புரிஞ்சுங்க SVe சேகர். நீங்கள் எஸ்வி நல்ல வேளை நான் வந்து பிஜேபியிலேருந்து வெளியில் வந்துட்டேங்கிறீங்க, அது உங்களுக்கு இல்லை. நல்ல வேளை பிஜேபி விட்டு வெளியில் போயிட்டீங்கன்னு பிஜேபியில் இருக்கிறவங்க தான் சொல்லுவாங்க. ஓகேவா? உங்கள் மேலே ஏதோ ஒரு கேஸ் இருக்குது, அதுலேருந்து வெளியில் வர முடியல, பாவம் கோர்ட்டுக்கும் வீட்டுக்குமா திண்டாடிட்டு இருக்கீங்க. இந்த காலத்தில் ஆளுங்கட்சிக்கு எதிராக நீங்கள் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா 50 வக்கீல் வருவாங்க அவங்க சார்பாக. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு எதிராக உங்களுக்கு வாதாட ஒரே ஒரு வக்கீலை கூட்டிகிட்டு போவீங்க. அந்த வக்கீலும் உங்களுக்கு ஆதரவாக வாதாடுறாங்களா என்னன்னு தெரியாது. அவங்களும் திடீர்னு பல்ட்டி அடித்தாலும் அடிச்சிருவாங்க. நீங்கள் அப்போ உங்கள் நல்லா திண்டாட்டம் தான். அதனால் நீங்கள் ஆளுங்கட்சி காலை பிடிச்சி வருடிட்டு இருக்கீங்க. அதுக்காக அண்ணாமலையை வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேச வேணாம், கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க மிஸ்டர் SVe சேகர். நன்றி, வணக்கம்.